விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு ஜூலை பத்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இத்தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா, பாமக சார்பில் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா ஆகியோர் களமிறங்க உள்ளனர். இந்நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இடைத்தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடைபெறாது என்பதால் அதிமுக போட்டியிடவில்லை என்று கூறியுள்ளார். வாக்காளர்களை அடைத்து வைத்து ஜனநாயக படுகொலையை அரங்கேற்றியது திமுக எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ள எடப்பாடி பழனிசாமி, தேர்தலை கண்டு அஞ்சும் இயக்கம் அதிமுக அல்ல என்றும் குறிப்பிட்டுள்ளார். இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்தது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், ஜனநாயக ரீதியில் இடைத்தேர்தல் நடந்தால் அதிமுகவே வெற்றி பெறும் என்றும் அது நடக்காது என்பதால் தேர்தலை புறக்கணிக்கின்றோம் என்றும் கூறினார். ஈரோடு இடைத்தேர்தலில் மக்களை ஆடு மாடுகளைப் போல பட்டியில் அடைத்து வைத்து திமுக என்றும் விமர்சித்துள்ளார். ஏற்கனவே ஐந்து தொகுதிகளில் நடந்த சட்டப்பேரவை இடைத்தேர்தலை மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா புறக்கணித்துள்ளார் என்றும் ஜெயக்குமார் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து அம்மா அஞ்சு தொகுதி புறக்கணிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பெரிய அறிக்கை கொடுத்துட்டு அராஜகம், அட்டூழியம், அநியாயம், அத்துமீறல், ஜனநாயக படுகொலை, எல்லா பணத்தையும் வந்து க கருப்பு பணத்துலேருந்து கொள்ளடிச்ச பணத்துலேருந்து கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் எல்லா பணத்தையும் கொண்டு வந்து இறக்குவாங்க. இப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க. அப்படியெல்லாம் சொல்லிவிட்டு அன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணல. அன்றைக்கி அன்றைக்கி அது மாதிரி தான் நடந்தது அன்றைக்கி. அதுக்காக ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சிக்கு வராமல் போயிட்டோமா? இரு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஆட்சிக்கு வராமல் போயிட்டோமா? ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து இடைத்தேர்தல் புறக்கணித்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சிக்கு வந்துட்டோமே. அதுக்கு அதுக்கு ஜனங்களுக்கு தெரியுது, மக்களுக்கு, வாக்காளருக்கு புரியுது. அதனால் வந்து வாக்காளர் பொறுத்தவரை அவங்க வந்து இப்போ பொதுச்செயலாளர் கொடுத்த அறிக்கை இப்போ வந்து இங்கே ஊடகம் மூலம் பேசுகிறத வச்சு அவங்க வந்து தெளிவுபடுத்திடுவாங்க.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக புறக்கணித்திருப்பது பேசு பொருளாகியுள்ளது. இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பது இது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற இடைத்தேர்தல்களை அதிமுக புறக்கணித்துள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதில் இளையான்குடி, கம்பம், தொண்டாமுத்தூர், பர்கூர், ஸ்ரீவைகுண்டம் ஆகிய தொகுதிகளில் நடைபெற்ற இடைத்தேர்தல்களை அதிமுக புறக்கணிப்பு செய்திருந்தது. தற்போது பதினான்கு ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.